அனைவருக்கும் வணக்கம். என்னோடய பேர் வந்து பார்த்திங்கன்னா Manivasakan, முனைவர் எஸ். Manivasakan, இணைப்பேராசிரியர், வனவியல். நான் வந்து தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகத்தின் கீழே இருக்கிற நம்ம வேளாண் அறிவியல் நிலையம், நீலகிரியில் இருக்கிற வேளாண்மை அறிவியல் நிலையத்தில் வந்து தொழில்நுட்ப வல்லுநராக வந்து பணியாற்றிகிட்டு இருக்கேன். என்னோடய துறை வந்து வனத்துறை, வனவியல் சார்ந்தது. இது வந்து மலை மாவட்டங்கிறதுனால இங்கே வந்து பெருவாரியாக நம்ம வந்து தேயிலை தோட்டங்கள் இருக்குது. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது பார்த்திங்கன்னா தேயிலை தோட்டம். நம்ம தேயிலை தோட்டங்கிறது வந்து பார்த்திங்கன்னா தொட்டபெட்டாவில் நம்ம வந்து உட்டோஸ் பண்ணையில் இருக்குது. எப்போவுமே வந்து நம்ம தேயிலையை வளர்க்கும் போது வந்து நம்ம ஊடு பயிராக நம்ம மரங்கள் வளர்க்கணும். ஏன்னா வந்து இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நிழல், ஒரு பகுதி அளவு நிழல் கொடுக்கும் பொழுது மட்டும்தான் நம்ம வந்து தேயிலையில் நல்ல மகசூல் எடுக்க முடியும். நம்ம இப்போ நீங்கள் பார்க்குற இந்த மரம் வந்து பார்த்திங்கன்னா சில்வர் ஓக், அதாவது நம்ம வந்து கிரிவிலியா ரொபஸ்டான் தாவரவியல் பெயர் கொண்ட சில்வர் ஓக்குங்கிற மரம். இந்த மரம் வந்து பார்த்திங்கன்னா ஆஸ்திரேலியாவிலேருந்து வந்து நம்ம நாட்டில் இன்ட்ரடியூஸ் பண்ணப்பட்டது. இது மெயின் பர்பஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா பகுதியளவு நிழல் தான் தரணும். நம்ம வந்து தேயிலை வளர்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா முழுசும் நிழல் தரக்கூடாது, அதே சமயத்தில் வந்து நிழல் இல்லாமலும் இருக்கக்கூடாது. ஒரு பார்ஷியல் ஷேடிங் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது ஒரு 40லேருந்து 50%, மேக்ஸிமம் ஒரு 60% அளவுக்கு நமக்கு வந்து நிழல் தரணும். அதற்கு உரிய உகந்த மரம் தான் இந்த சில்வர் ஓக் மரம். இந்த தேயிலையில் வந்து பார்த்திங்கன்னா பனிக்காலங்களில் வந்து பிளைட் அப்படின்னு சொல்லக்கூடிய வந்து ஒரு இலைக்கருகள் வரும். அதே சமயத்தில் வந்து ரெட் ஸ்பைடர் மைட், அதாவது சிவப்பு வலை சிலந்தி, அந்த பூச்சிகள், அந்த வந்து பிளைட்டு, இந்த இதிலிருந்து நமக்கு வந்து பாதுகாக்கிறதுக்காக இந்த பகுதியளவு நிழல் கொடுத்தால் மட்டும்தான் நம்ம வந்து தேயிலை செடியை காப்பாற்ற முடியும். சில்வர் ஓக் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து பொதுவாக வந்து இந்த நிழல் தரத்துக்கு மட்டும் அல்லாமல் வேறு பல்வேறு வகையான பயன்பாடுகளுக்கு பயன்படுது. நம்ம வந்து ஒரு பொருள் இல்லை ஒரு மெஷினரி இதெல்லாம் வந்து நம்ம வந்து பாதுகாப்பாக ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு எடுத்துகிட்டு போகிறதுக்கு வந்து பெட்டி செய்வோம். அந்த பெட்டி செய்கிறதுக்கு மெயினாக பயன்படுது. 3 அடிக்கு மேலே சுற்றளவு கொண்ட, அதாவது மார்பளவு சுற்றளவுங்கிறது வந்து நம்ம 3 அடி, அதாவது விட்டம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஒரு அப்ராக்சிமேட்டாக 1 அடி, நம்ம வந்து குறுக்களவு வந்து 1 அடி இருக்கக்கூடிய மேலே இருக்கக்கூடிய மரங்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா லாரி பாடிஸ் எல்லாமே வந்து பண்ணுறதுக்கு இந்த மரங்களை பயன்படுத்துகிறாங்க. இங்கே வந்து தேயிலைங்கிறது வந்து பார்த்திங்கன்னா 1 ஏக்கர் 2 ஏக்கரில் மட்டும் பயிரில்லைங்க. ஒரு சுமாராக வந்து பார்த்திங்கன்னா ஒரு 60,000 ஹெக்டேர் அளவில் இந்த நம்ம நீலகிரியில் வந்து இந்த தேயிலை தோட்டங்கள் இருக்குது. ஸோ இந்த மாதிரி பல்வேறு விதமான காலநிலைகள்லையும் பல்வேறு விதமான உயரங்கள்லையும் இந்த தேயிலை வந்து பார்த்திங்கன்னா இந்த நீலகிரி முழுக்கவே நம்ம வளர்ந்துட்டு இருக்குது. நம்ம இது வரைக்கும் நம்ம வந்து பார்த்தது வந்து இந்த தேயிலை தோட்டங்களில் வந்து ஊடுபயிராக, அதாவது நிலத்தரக்கூடிய இந்த சில்வர் ஓக்கு மரத்தை பற்றி பார்த்தோம். பொதுவாக இந்த மரத்தோட வந்து ஒரு ஆயுள் காலம் அப்படின்னா வந்து ரொட்டேஷன், அறுவடை காலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது நல்லா வேகமாக வளரக்கூடிய மரங்கிறதுனால வந்து பார்த்திங்கன்னா ஒரு 15 வருஷம் மேக்ஸிமம் அதுக்கு வரைக்கும் வந்து இந்த மரத்தை வந்து வைக்கலாம். மேக்ஸிமம் 20 வருஷம் வரைக்கும் வைக்கலாம். அதுக்கு மேலே வைக்கும்போது என்ன ஆகுது அப்படின்னா வந்து இந்த மரம் வந்து காஞ்சி போகிறதுக்கு, பட்டு போகிறதுக்கு, இல்லைன்னா வந்து வயசானதுனால வந்து நோய் தாக்குதலுக்கும் வந்து நிறைய வந்து காரணமாக அமையுது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து இந்த மரத்துக்கு மாற்றாக நம்ம உள்நாட்டு தாவரமாக சில மர வகைகளை சொல்லலாம். பார்த்திங்கன்னா வந்து மலைவேம்பு, இது வந்து மெயினாக வந்து நம்ம இதில் வந்து பயன்படுத்தக்கூடிய ஒரு சிறப்பான வந்து ஒரு மரம். இதை வந்து நம்ம இந்த தேயிலை தோட்டங்களில் பகுதியளவில் நிழல் தரக்கூடியதற்கு இந்த மலைவேம்பு மரங்களை நம்ம வந்து இதற்கு சில்வர் ஓக்குக்கு மாற்றாக பயன்படுத்தலாம். இது வந்து மலைவேம்பு மீலியா டூபியான் தாவரவியல் பேர் கொண்டது. இந்த மரம் வந்து பார்த்திங்கன்னா பல்வேறு வகையான பயன்களை கொண்டது. இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மரம் வந்து நமக்கு வந்து காகிதக்கூழ் நம்ம வந்து ஒரு ஒரு சின்ன ஒரு 3 வருஷத்துலேயே, 3 வருஷம் இல்லை பார்த்திங்கன்னா வந்து 2 வருஷத்துலேருந்தே நம்ம வந்து காகிதக்கூழுக்கு எடுத்துக்கலாம். ஒரு 5 வருஷம் 7 வருஷத்துக்கு மேலே போயிடுச்சுன்னா இந்த மரங்களை வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஒட்டுப்பலகை நம்ம பிளைவுட் செய்கிறதுக்கு பயன்படுத்தலாம். ஒரு 10 வருடங்களுக்கு மேலே, ஒரு 10-12 வருடங்களுக்கு மேலே வைக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து இந்த மரங்களை வந்து நம்ம வந்து டிம்பருக்காகவும் பலகைக்காகவுமே பயன்படுத்திக்கலாம். அதுவும் இல்லாமல் இது வந்து கிளைகள் வந்து பார்த்திங்கன்னா அந்தளவுக்கு நெருக்கமாக இருக்காது. அதில் வந்து இந்த தலைகள்லாம் கீழே விழுவுறப்ப இந்த தலைகள்லாம் மக்கி நம்ம வந்து இந்த இருக்க தேயிலை செடிகளுக்கு நல்ல உரமாகவும் பயன்படுது. அடுத்தபடியாக நம்ம வந்து பார்த்திங்கன்னா சந்தன வேம்புன்னு சொல்லக்கூடிய வந்து டூனா சிலியேட்டான்னு சொல்லக்கூடிய ஒரு மரம், ஒரு வகையான மரம். அந்த மரமும் வந்து பார்த்திங்கன்னா இந்த தேயிலை தோட்டங்களில் நம்ம ஊடுபயிராக பயன்படுத்தலாம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா மதகிரி வேம்புன்னு சொல்லக்கூடிய சுக்ரேசியா டெபுலாரிஸ், அது ஒரு மரம். அந்த ஒரு மரங்கள் அது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து உள்நாட்டு தாவர வகைகளை சேர்ந்தது. நீலகிரி அப்படின்னாவே குன்னூர் ஏரியாவில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய வந்து ஆரஞ்சு, ஆப்பிள், நம்ம வந்து நாவல் மரங்கள், எலுமிச்சை, நார்த்தங்காய், நம்ம வந்து பப்ளி மாசுன்னு சொல்லக்கூடிய ஒரு வகையான அந்த பழ மரம், இந்த மரங்கள்லாம் நேட்டிவாகவே இருந்துகிட்டு இருந்துச்சு. நமக்கு வந்து தேயிலைங்கிறது வந்து பார்த்திங்கன்னா நல்ல குவாலிட்டியாக இருக்குன்னா வந்து அந்த 2 லீஃப் பட்டு, நம்ம வந்து அன்ஓப்பன்டு டீ பட்டு பார்த்திங்கன்னா நமக்கு வந்து இந்த மாதிரி இதுதான் வந்து இந்த அளவுக்கு தான் எடுக்கணும். நம்ம வந்து அந்த 2 லீஃப் அந்த மேக்ஸிமம் வந்து அந்த ஒரு விரிஞ்சிருக்க ஒரு இலை மொட்டு, அடுத்து ஒரு இலை. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு இன்னொரு முக்கியமான மரம்னு பார்த்திங்கன்னா இந்த சொல்லக்கூடிய இது வந்து ஒரு தடசுன்னு சொல்லக்கூடிய கிரீவியா ஆப்டிவான்னு சொல்லக்கூடிய தடசு மரம். இந்த மரம் வந்து இது ஒரு நம்ம உள்நாட்டு தாவர மரம் தாங்க. இந்த மரத்தையும் நம்ம வளர்க்கும் பொழுது வந்து பார்த்திங்கன்னா தேயிலை தோட்டங்களில் பகுதியளவு நிழல் கொடுக்கும். அதே சமயத்தில் இந்த மரங்கள் வந்து நமக்கு வந்து பிற்காலத்தில் ஒரு 10 வருஷம் 15 வருஷத்துக்கு அப்புறமா வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த மரங்களெல்லாம் நம்ம வந்து பிளைவுட் தயாரிக்கிறதுக்கு இந்த மரங்களை பயன்படுத்திக்கலாம். அடுத்து பார்க்கக்கூடிய ஒரு மரம் தான் வந்து பார்த்திங்கன்னா பாப்புலர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மரம். இந்த மரம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு பேப்பர் தயாரிக்கிறதுக்கு ஒரு முக்கியமான ஒரு மரக்கூலாக காகிதக்கூழ் தயாரிக்கிறதுக்கு இந்த மரம் பயன்படுது. அதே சமயத்தில் மரங்கள் வந்து ஒரு 10 வருஷம், இது வந்து காகிதக்கூழுக்கு எடுக்கும்போது 3லேருந்து 5 வருஷத்துலேயே ஹார்வெஸ்ட் பண்ணிடலாம். நம்ம வந்து ஒரு 8 10 வருஷம் 12 வருஷத்துக்கு மேலே போயிடுச்சுன்னா இதை நம்ம வந்து ஒட்டுப்பலகை பிளைவுட் தயாரிக்கிறதுக்கு இந்த மரங்களை பயன்படுத்திக்கலாம். அடுத்து நம்ம வந்து பார்க்கக்கூடியது வந்து பார்த்திங்கன்னா காயா செனகலன்சிஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஒரு மரம். சாதாரணமாக இதோட ரொட்டேஷன், அதாவது நம்ம வந்து எவ்வளோ நாளில் இந்த மரத்தை வந்து அறுவடை பண்ணலாம் நட்டதுலேருந்து அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு 15லேருந்து 20 வருடத்தில் நம்ம வெட்டலாம். இந்த மரமும் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து பலகைக்கும் பயன்படுது. அதே சமயத்தில் வந்து கட்டுமரங்கள், போட்டு இந்த இதெல்லாம் வந்துங்கிறப்ப வந்து கட்டுமரம் செய்கிறதுக்கு இந்த மரங்கள் வந்து நல்லா பயன்படுது. இந்த மரங்கள் எல்லாமே வந்து நடுறதுக்கு முன்னாடி நம்ம வந்து நம்ம வந்து தேயிலை தோட்டம் இப்போ தான் உருவாக்குற மாதிரி இருந்தாலும் பரவாயில்ல, இல்லை ஆல்ரெடி எஸ்டாப்ளிஷ்டு தேயிலை தோட்டமாக இருந்தாலும் பரவாயில்ல, எங்கெங்கெல்லாம் இடைவெளி இருக்குதோ அந்த இடத்துலலாம் இந்த மரங்களெல்லாம் நட்டு நம்ம வந்து நார்மலாக மரங்கள் நடுறதுக்கு முன்னாடி நம்ம வந்து எப்போவுமே வந்து 1.5 அடிக்கு குழி எடுக்கணும். நம்ம வந்து நீள, அகலம், ஆழம் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1.5 அடி அகலம், 1.5 அடி உயரம், 1.5 அடி நீளம், நீள அகலம் உயரம் கொண்ட ஒரு 1.5 அடி குழி எடுத்துட்டு அந்த குழியில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து அந்த மேல் மண் ப்ளஸ் அதோடு சேர்த்து நம்ம வந்து பயோ ஃபெர்டிலைசர்ஸ், அதாவது உயிர் உரங்கள், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா bio control agents, rhizobium, phosphobacteria, potash bacteria, நம்ம வந்து ட்ரைகோடர்மா, இந்த இதெல்லாமே வந்து உயிர் உரங்கள் எல்லாத்தையும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 10-10 கிராம் இல்லைன்னா வந்து ஒரு எல்லாமே வந்து நம்ம ஒரு 2 கிலோ மட்கிய தொழு உரத்தோடு நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி அதை வந்து நம்ம இந்த குழியில் நடும் பொழுது பார்த்திங்கன்னா நமக்கு வந்து இந்த மரத்தில் வந்து சீக்கிரமாக வந்து வேர் பிடிச்சி நல்லா வளரக்கூடிய தன்மை இருக்குது. இந்த மரம் வளர்ப்பது சம்மந்தமாகவோ இந்த நாற்றுகள் எங்கே கிடைக்கும் என்னங்கிறது சம்மந்தமாக எதுவும் வந்து உங்களுக்கு வந்து தொழில்நுட்ப ஆலோசனைகள் எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா எங்கள் வேளாண்மை அறிவியல் நிலையத்தில் வந்து நீங்கள் அணுகணும். அது என்னோடய பேர் வந்து மணிவாசகன், இணை பேராசிரியர் வனவியல். என்னோடய Contact நம்பர் எல்லாமே வந்து உங்களுக்கு இந்த டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்குறோம். இந்த வேளாண்மை அறிவியல் நிலையங்கிறது வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து 2022 இப்போ 2 வருஷத்துக்கு முன்னாடி தான் நம்ம வந்து தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகத்தின் கீழ் நம்ம வந்து இயங்கிட்டு இருக்குது. இந்த யூடியூப் சேனலை இப்போ தான் நாங்கள் ரீசெண்டாக ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறோம். இதில் வந்து நாங்கள் வந்து தொழில்நுட்ப ஆலோசனைகள், தொழில்நுட்ப கருத்துக்கள் எல்லாமே வந்து நாங்கள் வந்து அடிக்கடி இதில் வந்து போட்டுக்கிட்டு வர்றோம். நாங்கள் வந்து நிறைய பதிவேற்றம் செஞ்சுட்டு வர்றோம். இதுக்கு வந்து நீங்கள் வேளாண் விவசாய பெருங்குடி மக்கள் வந்து இதற்கு பேராதரவு கொடுத்து இதை எல்லாத்துக்கும் வந்து கொண்டு சேர்க்கணும் அப்படிங்கிறத வந்து இந்த தருணத்தில் ஒரு வேண்டுகோளாக வச்சு இந்த வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.